வெங்காடு ஊராட்சிக்குட்பட்ட வெங்காடு இரும்பேடு கருணாகரச்சேரி பகுதி ஊராட்சி உயர்நிலைப்பள்ளி மேல்நிலைப்பள்ளி திறப்பு விழா ஊராட்சி மன்ற தலைவர் அன்னக்கிளி உலகநாதன், வெங்காடு ஏரிநீர் பாசன சங்க தலைவர் வெங்காடு உலகநாதன் ஆகியோர் இனிப்பு வழங்கி உற்சாக வரவேற்பு. தமிழகத்தில் கோடை வெயில் நிறைவுற்று இன்று பள்ளிகள் திறக்கப்பட்ட நிலையில் வெங்காடு ஊராட்சிக்குட்பட்ட வெங்காடு இரும்பேடு கருணாகரச்சேரி பகுதியில் ஊராட்சி உயர்நிலைப்பள்ளி மேல்நிலைப்பள்ளி திறப்பு விழா இனிதே நடைபெற்றது. பள்ளிக்கு புத்துணர்ச்சியுடன் வருகை புரிந்த மாணவ மாணவிகளை வெங்காடு ஊராட்சி மன்ற தலைவர் அன்னக்கிளி உலகநாதன் அவர்கள் இனிப்பு வழங்கி உற்சாகமாக வரவேற்றார். பின்னர் பள்ளிக்கு வந்த மாணவ மாணவிகளுக்கு புத்தகங்கள் ஊராட்சி மன்ற தலைவர் அன்னக்கிளி உலகநாதன் அவர்கள் முன்னிலையில் பள்ளி சார்பாக வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் வெங்காடு ஏரி நீர் பாசன சங்க தலைவர் வெங்காடு உலகநாதன், பள்ளியின் தலைமை ஆசிரியர், ஆசிரியர் ஆசிரியர்கள், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் மற்றும் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
நம்முடைய ஊர் ஊராட்சி தலைவராகிய அன்னக்கிளி உலகநாதன் அவர்களுக்கும் ஐயா உலகநாதன் அவர்களுக்கும் நம் பள்ளியின் சார்பாக, ஆசிரியர் சார்பாகவும் மாணவர்கள் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்வோம். தொடர்ந்து நமது பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் தலைவரும் எஸ்எம்சி தலைவருமாகிய சரண்யா அவர்கள் பள்ளிக்கு வந்தமைக்கு மிக்க மகிழ்ச்சியும் பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்வோம். இப்பள்ளிக்கு வருகை புரிந்துள்ள ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் மற்றும் பாராட்டுகள். பள்ளி முதல் நாளான அன்றே பள்ளிக்கு தவறாமல் வர வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு இப்பள்ளிக்கு வருகை புரிந்திருக்கும் மாணவ செல்வங்களுக்கும் ஆசிரியர்கள் சார்பாகவும் அனைவர் சார்பாகவும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நம் பள்ளிக்கு.